Hi friends, welcome back to our channel. நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அப்புறம் வந்து நம்ம நண்பர்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கீங்க? நான் வந்து சூப்பராக அழகாக வந்து இருக்கேன். ஸோ நம்ம வீடியோ வந்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் ஒரு கண்டென்ட், அழகாக கண்டென்ட்னு சொல்ல முடியாது, நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு வந்து போக போகிறோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் தாங்க. அது எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கு தான். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவா வந்து போக போகிறோம். அதுவும் நம்ம வண்டியில் ஒரு ட்ரிப்பு வந்து போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த பிளான் பண்ணாமே நம்மளுக்கு வந்து லோடு வந்து கிடச்சிச்சு. அதுவும் நம்ம ஊர்லேருந்தே லோடு கிடச்சிருக்கு. ஸோ நம்ம டிரைவரை வந்து அழகாக லோடு வந்து ஏற்றிட்டாங்க, ஏற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம அந்த வண்டிக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம அந்த ட்ரிப்பு வந்து எவ்வளோ அழகாக போகிறோம், அப்புறம் அந்த ஊருக்கு போயிட்டு எந்தெந்த இடம்லாம் சுற்றி பார்க்குறோம், அது எந்த வழியிலலாம் போகிறோம், இந்த லோடோட எப்படிலாம் போகிறோங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணி பக்கம் வந்து ஆகுது. நம்ம வண்டி வந்து லோடு வந்து களக்காட்டில் தான் வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து இன்னும் ஏற்றி முடித்து அப்புறம் பாய் கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருந்தார். ஸோ பாய் கட்டிட்டு அப்புறம் வந்து எடை போட்டுட்டு நேராக வந்து நம்ம பைபாஸ்லேயே வந்து நின்றுருக்கோம். நம்ம நிற்கிறோடைய பாயிண்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாங்குநேரி பக்கத்தில் தான் வந்து நின்றுருக்கோம். அதாவது பைக்லேயே கிளம்பி நேராக இங்கே வந்துட்டோம். ஸோ வண்டிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வண்டி வந்துடும். வண்டி வந்ததுமே உங்களோட வந்து அப்படியே நம்ம எல்லாருமே வந்து கிளம்பி போகலாம். எப்படி எவ்வளோ அழகாக வந்து போயிட்டு எந்த ரூட்டில் போகிறோம். டைம் வேறு 4:30 பக்கம் வந்து ஆயிடுச்சு. வண்டி ஃபோன் பண்ணி கேட்டிருந்தோம், வண்டி பக்கத்தில் வந்துட்டு அப்படின்ட்டு இருந்தார். இன்னொரு 10 நிமிஷம் பக்கத்தில் வந்து வந்துடும். வந்ததுமே வந்து அப்படியே வந்து ஏறி கிளம்பி போயிடலாம். ஏன்னா வந்து இது வந்து டைமிங் லோடு, அதனால் வந்து எங்கேயுமே டைம் வந்து வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ வண்டி இந்த ரூட்டில் தான் வந்து வந்துட்டுருக்கோம். வந்தோடனே காமிக்கிறேன் எப்படி ஏறி போகிறோம் அப்படிங்கிறத வந்து. சீக்கிரம் வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், பார்க்கலாம். போமா. அழகாக வந்து நம்ம வண்டி வந்து வந்துட்டு, ஸோ நம்மளும் வந்து வண்டியில் ஏறிட்டோம். வண்டியில் ஏறி வந்து பைபாஸில் பிடிச்சி போயிட்டுருக்கோம். டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:45, அதாவது 4:40 பக்கம் வந்து ஆகுது. நம்ம வழி எந்த வழி போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, காளிகட்டு, மங்களூர் இந்த வழியாக தான் வந்து போகிறோம். ஸோ எவ்ரி அப்டேட் வந்து தந்துகிட்டே இருக்கேன், எந்த வழியே எந்தெந்த டைமில் எந்தெந்த ஊர்லாம் போகிறோம் அப்படிங்கிறத. நம்ம டிரைவர் அண்ணாச்சி தான் வந்து அழகாக வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. ஸோ பாருங்கள், பைபாஸ் வந்து பிடிச்சி அழகாக வந்து போயிட்டுருக்கோம். ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, கோவா வந்து அழகாக வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து வரலாம். பாருங்கள், NH 44 அழகாக பிடிச்சி அப்படியே வந்து நல்லா ஃப்ரீயாகவே இருக்குது. அதனால் நல்ல சல்லுன்னு வந்து ஓடிடுவோம்.
திருநெல்வேலியில் வந்து நம்ம ரெட்டியார்பட்டி பக்கத்தில் வந்து வந்துட்டோம். அதாவது நம்ம மலையை வந்து வெட்டி ரோடு போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். நம்ம இந்த இடத்துக்குலாம் வரும்போது ரொம்ப நாள் பக்கம் ஆயிடுச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் பக்கம் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ வாங்க என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே வந்து போகலாம். மலையே வந்து வேறு லெவலில் வந்து இருக்கும். புதுசாக வேறு மேலே ஒரு சிலை ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். 6 நாள் 6 நாள் ஒர்க் ஆகும்ல? ஓ
எல்லாம் நல்லா ஜோடியா நிக்கணும்ல.
அம்மா ஜோடியாக நின்று போட்டோ எடுக்குதுன்னு இடம் இது. மங்களூருக்கு மேலே ஹில்ஸா எப்படி அது?
ஆ?
மங்களூருக்கு மேலே அந்த ரோடு.
ஆறு அது
டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 மணி பக்கம் ஆகுது. அதாவது 10:45 பக்கம் ஆகுது. நாம இப்போ எங்கே இருக்கோம் சொல்லி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை தாண்டிட்டோம். அடுத்து வந்து பொள்ளாச்சி. ஆனால் சாப்பிடவே இல்லை. நம்ம வண்டியை வந்து எடுத்து அப்படியே மாறி ஓட்டிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். என்னென்னா வந்து டைம் கொடுக்கறனால வந்து எங்கேயுமே சாப்பிடறதுக்கு டைம் இல்லை. கூடுதல் வந்து செக் போஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு கேரளா உள்ள, அதாவது பாலக்காட்டில் வந்து சாப்பிடலான்னு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பாலக்காடு போகும்போது டைம் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 12:30 1 மணி பக்கம் வந்து ஆயிரும். டைமு அன்டைம்லேயும் கூட நம்ம கேரளாவில் வந்து சாப்பாடு இருக்கும். அதில் கனெக்ட் பண்ணி தான் வந்து போயிட்டுருக்கோம். சரி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம நைட் டைம் வந்து வண்டி ஓட்டி ஜாலியாகவே வந்து வண்டி வந்து ஓட்டிட்டு போயிட்டுருக்கோம். வாங்க அப்புறம் வந்து நைட்டு என்ன சாப்பிடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வண்டி எடுத்து எங்கேயுமே நிற்கல. நம்ம சாப்பிட்டு டோலில் வந்து வண்டி மாற்றுறோம். அப்புறம் மாற்றி அப்படி போயிட்டு தான் இருக்கோம். ஸோ போவோம் வாங்க. இங்கே வந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. மழை இல்லைன்னா கூட கொஞ்சம் ஸ்பீடாக வந்து போகலாம். சரி இருந்தாலும் நம்ம டைம் எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வந்து போயிட்டே இருக்கலாம். அப்படி முன்னாடி இப்போ வந்து பழனி புது பைபாஸ் வந்து ஏற போகிறோம். அதாவது உடுமலைப்பேட்டை தாண்டி இப்போ கொஞ்சம் இடம் மட்டும் வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு அப்படின்னா வந்து இந்த ரோடு வந்து ஃபுல்லாகவே வேலை முடிஞ்சிடும் பொள்ளாச்சி வரைக்கும். அதாவது நம்ம ஒட்டன்சத்திரம் டு ஏறிட்டோம் அப்படின்னா வந்து பொள்ளாச்சியில் வந்து தான் இறங்குற மாதிரி இருக்கும்.
வேகத்தடை.
ரோடு பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல, நம்ம அப்படி வந்துட்டோம். இதுக்கு மேலே ஒவ்வொரு இடமும் வந்து காமிச்சிட்ருக்கேன், பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. டைம் வந்து 1 மணி பக்கம் ஆகுது. நாம் பாலக்காடு வந்துட்டோம். பாலக்காடு வந்துட்டு நீட்டாக நெய் சோறு அப்புறம் வந்து சிக்கன் கறி வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இப்போ வந்து வண்டி பார்த்தா வந்து போயிட்டுருக்கோம். கரெக்டாக ஒரு 5 மணி பக்கத்தில் வந்து நம்ம வந்து கேலிக்கட்டு போகணும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்க்கலாம். நம்ம வண்டி வந்து முன்னாடி நின்றுருக்கு பாருங்க. நாங்கள் வர டைம் வந்து அந்த ஹோட்டல் முன்னாடி வந்து வண்டி நிறைய இருந்துச்சு. அதனால் நம்ம வண்டி விடக்கு வந்து இடம் கிடைக்கல. ஸோ கொஞ்சம் தள்ளியே முன்னாடியே தள்ளி வந்து விட்ருக்கோம். ஸோ இங்கே இருந்து எடுக்கிற வண்டி நேராக கேலிக்கட்டு தான் வந்து ஸ்டாப்பு. அதுக்கு முன்னாடி தூக்கம் ஏதாச்சும் வந்துச்சுன்னா மட்டும் டீ குடிக்கலாம். அப்படின்னா நம்ம வந்து டியூட்டி மாற்றி விடலாம். காலையில் டைம் வந்து 6 மணி பக்கம் ஆகுது. நாங்கள் கரெக்டாக எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயி வந்துட்டோம். இங்கே வந்து டீசல் ரேட் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இங்கே டீசல் ஒரு ஃபுல் டேங்க் அடிச்சுட்டு வந்து போயிடலாம். இங்கே டீசல் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 81 ரூபா, 81 ரூபா 86 பைசா. பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் லாரிங்க, அப்புறம் கேரளா வண்டிங்க, எல்லா வண்டியுமே இங்கே தான் வந்து டீசல் அடிச்சுட்டு போயிடுவாங்க. பெங்களூர் தலச்சேரி ரைட்டு. ஸோ இங்கே எல்லாமே டேக்ஸ் வந்து குறையனால எல்லாமே ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், லாஸ்ட்டாக இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் பக்கம் இருக்கும். லாஸ்ட்டாக நம்ம வந்து மங்களூர் லோடு ஓட்டும்போது தான் வந்திருந்தோம். ஒரு வருஷம் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன். நியூ மாய் கண்ணூர் ஏர்போர்ட்டு, தலச்சேரி 5 கிலோமீட்டரு, காசர்கோடு 129, மங்களூர் 171. ஸோ 171 கிலோமீட்டர் இருக்குது மங்களூர். அப்புறம் மங்களூர்லேருந்து ஒரு 250 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது.
ட்ரெயின் ரோடு, அப்புறம் நம்ம ரோடு, அப்புறம் வந்து பக்கத்துலேயே கடல். டைம் வந்து கரெக்டாக 6:30 பக்கம் ஆகுது. எங்கேயுமே நிற்காம வரவே எவ்வளோ நேரத்தில் வந்து வந்திருக்கோம். அழகாக வந்துட்டு மங்களூர் வந்துட்டோம். டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:30 பக்கம் ஆகுது. ஸோ இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து 350 கிலோமீட்டர் பக்கம் வந்து இருக்குது. இன்னும் அதை வந்து கண்டினியூவாக ஓட்டினா தான் வந்து நம்ம டைமிங் வந்து கொடுக்க முடியும். இங்கே வந்து முன்னாடியே வந்து நல்லா மழை பெய்கிற மாதிரி வந்து தெரியுது. இன்னும் இங்கெல்லாம் மழை இல்லை. சரி, முன்னாடி வந்து போய் பார்க்கலாம் எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்ட்டு. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் நம்ம வந்து போய் தான் ஆகணும். ஏன்னா இது வந்து டைமிங் லோடுனால. 4:30 பக்கம் எடுத்திருந்தோம். அப்புறம் எங்கேயுமே கண்டினியூவாக நிற்காம வர போய் தான் 10:30க்கெல்லாம் பக்கம் வந்து மங்களூருக்கு வந்திருக்கோம். செம்மையாக இருக்குங்க. அதாவது இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து மழை வந்து பெய்ய போகுது. நம்ம நிற்கிற இடத்துல மழை இல்லை, கொஞ்சம் முன்னாடி வந்து மழை பெய்யுது, அது நல்லாவே வந்து தெரியுது. இதான் வந்துட்டு மங்களூர் உள்ளே போகிற ரோடு. நம்ம ஊரில் மழை பெய்யுது என்னவோ தெரியல. மெதுவா மெதுவா மெதுவா. மரம் தான் விழுந்திருக்கு.
ஆ வேணாம்.
டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:45 பக்கம் தான் ஆகுது. நாம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்வார் அப்படிங்கிற ஒரு இடத்து பக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ரூட்டே வந்து வேற லெவலில் இருக்கு. அதாவது ஃபாரஸ்ட் வழி நல்ல ஹில்ஸு, அப்புறம் வந்து கடற்கரை சாலையில் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த லெஃப்ட் ரைட் சைடு தெரியுது பாருங்க, தண்ணி எவ்வளோ அழகா இருக்கு அப்படிங்கிறது. இது வந்து ரைட் சைடு தெரியுது ஏரி, அப்புறம் லெஃப்ட் சைடு தெரியுது வந்து கடல். வேற லெவலில் இருக்கு உண்மையாவே. இந்த ரூட்ல வரைக்கே நல்ல ஒரு என்ஜாய்மெண்டா இருக்கு. அதுவும் மழையை வந்து இப்போ மழை வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சிட்டே இருக்கு, இறச்ச மாதிரியே இல்லை. இப்போ பார்க்கலாம், நம்ம மங்களூர் வரும்போது இப்போ தொடங்கின மழை இப்போ வரைக்குமே வந்து பெஞ்சிட்டு தான் இருக்கு. லாஸ்ட்டாக பாயிண்ட்டுக்கு போகிற வரைக்கும் வந்து கண்டிப்பாக பெய்யும் தான் நினைக்கிறோம். சரி பார்க்கலாம். முன்னாடி வாங்க.
கட் பண்ணிடுவா.
கட் பண்ணி அழகா வந்து நம்ம கோவா உள்ள வந்துட்டோம். அதாவது என்ட்ரன்ஸ் வரும்போதே ஆர்டிஓ செக் போஸ்ட் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே செக் பண்ணதெல்லாம் செக் பண்ணிட்டு அப்புறம் வாழைக்காய் லோடு தான் வந்து ஏற்றிட்டு வரோம். இந்த வாழைக்காய் லோடுக்கு வந்து ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அந்த ரிசிப்ட்டுக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்து அந்த ரிசிப்ட் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வந்து இப்போ கோவா உள்ளதான் வந்து போயிட்டு இருக்கோம். இன்னும் நமக்கு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 80 கிலோமீட்டர் பக்கம் இருக்கு. இந்த 80 கிலோமீட்டருமே போயிட்டோம் அப்படின்னா வந்து லோடு வந்து இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு ஆஃபீஸ் தான் வரணும். முன்னாடி வந்து ரோடு வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு வந்து பச்சை பச்சைன்னு நம்ம அந்த ஊட்டி சைட்லாம் இருக்குமே அந்த மாதிரி வந்து அழகா இருக்கு. வேற லெவல்ல இருக்குங்க உண்மையாவே. நமக்கு இந்த ட்ரிப்பு கிடைச்சது வந்து உண்மையாவே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு, கிடைச்சிருக்கு. நம்ம அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டோம். சரி பார்க்கலாம், நம்ம எவ்வளவு தூரம் பாயிண்ட் போயிட்டு நைட்டு இறக்கிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு அங்கே வந்து என்ன லோடு கிடைக்கும் அப்படிங்கறத வந்து
ம்.
ஏர்போர்ட் 30, Vasco 35, south Goa district headquarters. அப்போ இதுதான் கோவா நினைக்கிறேன். கோவா வந்துட்டோம் நாம.
எப்படி
வரும்.
அடா இதான் தொங்கு பாலமோ?
ஆ, இதான் ரொம்ப வரும்.
ஐயா அப்பா எப்படி இருக்கு,
ஆ
தொங்கிட்டு கிடக்குமோ? பில்லர்லாம் கிடக்காத கீழே பில்லர் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
நம்ம லோடு இறக்குற பாயிண்ட்டுக்கு வந்து கிட்ட வந்துட்டோம். உள்ளே வந்து கப்பல்லாம் நிற்கி பாருங்க. நைட்னால வந்து தெரியல. ஃபைனலாக வந்துட்டு நம்ம வந்து கோவா வந்துட்டோங்க. கோவா வந்துட்டு அதாவது மார்க்கெட்லேருந்து வந்து இறக்கிட்டு இருக்கோம். இது மார்க்கெட்டு கோவாவில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா மபுசா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மார்க்கெட்டில் தான் வந்து வண்டி வந்து லோடு வந்து இறக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம நைட்டே வந்துட்டோம். நைட்டு ஒரு 10 மணி, அதாவது 9 மணி பக்கம் வந்து வந்திருந்தோம். அப்புறம் கொஞ்சம் இறக்கியிருந்தாங்க. இறக்கிட்டு வந்து நம்ம பார்க்கிங்கில் தான் வந்து வண்டி விட்டுருந்தோம். அப்புறம் இப்போ தான் வந்து காலையில் தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இங்கே வந்து பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இறக்கிட்டு அப்புறம் வந்து ஆஃபீஸ் தான் போகிற மாதிரி இருக்கும். மழை பெய்யறதுனால வந்து வெளியில வந்து காமிக்க முடியல. சரி பார்க்குறேன், மழை கொஞ்சம் விரைச்சிச்சு அப்படின்னா வந்து வெளியில் வந்து காமிக்கலாம். நம்ம வந்து நம்ம டிரைவர் வந்து கீழே லோடு இறக்கிட்டு இருக்கிறதா வந்து பார்த்துட்ருக்காரு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இறக்கிடுவாங்க. இப்போ டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:15 பக்கம் வந்து ஆகுது. அதாவது லேட்டாக தான் வந்து இறக்க ஆரம்பித்தாங்க. இப்போ 10 மணி 10:30 பக்கம் தான் வந்து இறக்க ஆரம்பித்தாங்க. இன்னுமே வந்து இறக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் உங்கள் ஆஃபீஸ் நம்பர் எல்லாமே வந்து வாங்கிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு ஏற்கனவே இங்கே வந்திருக்காங்க, அவங்ககிட்ட வந்து ஆஃபீஸ் நம்பர் வாங்கியிருக்கோம். நம்ம இருக்க இடத்துலேருந்து ஆஃபீஸ் எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வந்து பக்கம் வருது. ஸோ ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து லோடு கிடைக்கா அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இதான் வந்துட்டு மதுசா அப்படிங்கிற வந்து கோவாவில் இருக்கிற ஒரு மார்க்கெட்டு. இங்கே தான் வந்து லோடு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஃபுல்லாமே இது வந்துட்டு பழ மார்க்கெட் தான். நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது. நாம் வந்து வந்த நேரத்துலேருந்து மழை தாங்க. மழையிலையும் வந்து இறக்கிட்டு தான் இருக்காங்க நமக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லோடு எல்லாமே இறக்கியாச்சு. லோடு இறக்கிட்டு இப்போ தான் வந்து நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்து போயிட்டுருக்கோம். டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னா 3:30 பக்கம் தான் ஆகுது. நாம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம ஆஃபீஸ் எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னா ஒரு 30 கிலோமீட்டர் பக்கம் வருது. அதாவது கிட்ட வந்துட்டோம். இந்த பிரிட்ஜு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு வந்து. அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கப்பல்லாம் வந்து நிறைய நின்றுருக்கு. தெரியுதா கப்பல்லாம் முன்னாடி காமிங்க. இதான் தொங்கு படமும்.
ஆ.
இந்த சைடு எல்லாமே நிறைய வந்து கப்பல்லாம் இருக்குது. கப்பல் பார்க்கணும், அங்கே வந்து பார்க்கலாம். ரோடே வேற லெவலில் இருக்கு.
ஆ
ஸ்பீடு கேமரா வச்சிருக்காங்க, 50 மேலே போகிறாங்க.
அதான் போங்க, ஒன்றும் இல்லை. கட் பண்ணிடுவா.
அப்படி கொஞ்சம் முன்னாடி எடுத்துட்டு கட்டுங்க.
அது நிறைய எடுத்தாச்சு.
அழகாக வந்துட்டு நம்ம ஆஃபீஸ் வந்துட்டோம். அதாவது தமிழ்காரங்க ஆஃபீஸ் தான். இது ஒரு பார்க்கிங்கில் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் அது பக்கத்துலேயே வந்து ஆஃபீஸ் இருக்குது. இன்றைக்கி சண்டேனால வந்து நம்ம ஆஃபீஸு வந்து ஒர்க்கில் இல்லை. அதாவது நம்ம ஆஃபீஸ்காரங்க மட்டும் இல்லை, ஆஃபீஸ் வந்து ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கிங்கில் தான் வந்து நின்றுட்டுருக்கோம். இங்கே வந்து நம்ம தமிழ்நாடு வண்டிங்க சின்ன வண்டிங்கெலாம் நிறைய வண்டி நின்றுருக்கு. அதில் ஞாயிற்றுக்கிழமெலாம் நல்ல சரக்கு அடிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க கூட நம்மளும் சேர்ந்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இதான் வந்து office, Haryana Punjab road lines. நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து திரு அண்ணாமலை டிரான்ஸ்போர்ட். நம்ம பார்க்கிங்ல இருந்து நம்ம டிரைவருங்க எல்லாருமே வந்து கோவா பீச் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படியே ஒரு டாட்டா இந்திரா வண்டியில் வந்து கிளம்பிட்டோம். ஸோ யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னு பாருங்கள். நம்ம முன்னாடி ஒரு 3 பேர் இருக்கும், அப்புறம் பின்னாடி ஒரு 4-5 பேர் இருக்கும். ஸோ பீச்சு போயிட்டு எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சுற்றி பார்த்துட்டு அப்படியே உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம திருநெல்வேலிக்காரன வந்து பேசுகிறேன்.
யாரும் அடுத்த ஆள் இல்லை. திருநெல்வேலி, பாளையங்கோட்டையை சேர்ந்தவங்க, சென்னை, காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க எல்லாமே தமிழ்நாடு தான். 1000 கிலோமீட்டர் தாண்டி வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் தமிழ்நாட்டுக்காரன் தாங்க. என்ன ஏழா
நாம வந்து கிளம்பிட்டோம். அதாவது இந்திரா சின்ன வண்டி தான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம், இந்திரா சூப்பர் ஏசி. ஸோ நாம ஆஃபீஸ்ல இருந்து பீச் எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் பக்கம் வருது. நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே காலையிலே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் நல்ல வேளை நாங்கள் வந்ததும் வந்து போகிற மாதிரி டைம் கிடச்சிருக்கு. இது நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ பார்ப்போம். இன்னும் இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு, அதனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
இன்னொரு 1 ஹவர்ல பீச்சுக்கு போயிடுவோம்.
ஒரு மணி நேரத்துலையா?
ஆமாம்,
ஆமாம் ஆமாம், ஒரு மணி நேரம் இல்லை, 3/4 மணி நேரம்.
3/4 மணி நேரத்துல வந்து பீச் போயிடும்.
அதுக்கு இதுக்கு எவ்வளோ தூரம்? ஓகே.
ஓகேவா?
முன்னாடி காமிங்க, முன்னாடி காமி தெரியுதுல்லண்ணே.
ஆ.
அவர் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக பேசும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பீச்சுக்கு போகலான்ட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ஆஃபீஸில் இருந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம வரவும் கிளம்பி போயிட்டுருக்கோம். நம்ம ஆஃபீஸ்லேருந்து இது எவ்வளோ கிலோமீட்டர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 கிலோமீட்டர் பக்கம் வந்து வருது. ஒரு மணி நேரம் ட்ராவலு. அது நம்ம ஆஃபீஸ்லேருந்தே சின்ன வண்டி வந்து கிடச்சிருக்கு. அதாவது இந்திரா, இது என்ன வண்டி மாடலு?
இந்திரா V30.
Tata AC.
Indira V30 model வந்து வண்டி வந்து கிடச்சிருக்கு. ஸோ நம்ம அந்த வண்டி தான் எடுத்துகிட்டு சுமார் ஒரு 10 பேர் பக்கம் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். அது ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு அளவுக்கு போயிட்டுருக்கோம்.
திரும்ப மேப்பே பார்க்கல. அப்படியே ரைட்டு, ரைட் ரைட், அப்படியே அதில் ஏறிடுங்க.
யூட்டன் ஆயிர
போலீஸ் பிடிச்சா 500 ரூபா ஃபைன் கட்டணும்.
நல்ல பீச்சு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து சுற்றி பார்த்துட்டு எப்படிலாம் இருக்குன்னு உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பாருங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு. இந்த ரூட்டு எல்லாமே வந்து காமிக்கிறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இதாங்க கோவா கிரிக்கெட் ஸ்டேடியங்க.
ஃபர்ஸ்ட் இப்படி
பீச் வந்து பாருங்கள் நண்பர்களே, தண்ணி வந்து அழகாக இருக்குது, கடல் தண்ணி. நல்ல சில்னஸ் தூரல் வந்து அப்படியே போயிட்டுட்டே இருக்குது. நம்ம வண்டியில் வந்து நம்ம டிரைவர் ரெண்டு பேர் வந்து அந்த உள்ள நிற்கிற பாருங்க. அந்த உள்ள நிற்கிறவர் வந்து வெளியில கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவரு வெளியில வர மாட்டேங்காரு. அங்க பாருங்க, அந்த நிற்காரு, இந்த வராங்க பாருங்க, இந்த சத்தம் போட்டுட்டு இருக்காரு பாருங்க. இங்கே வெளியே இங்கே பீச் விட்டு வெளியில வந்தாலே ஹோட்டல் எல்லாமே இருக்கு வந்து பாருங்க. இங்கே வந்து அருண் காஃபி, நம்ம தமிழ்லேயே போட்டிருக்கு பாருங்க, அருண் காஃபி தோசை கார்னர்.
சிகரெட் வாங்க கொடுத்தீங்க, அரை பாக்கெட் சிகரெட் கொடுத்தீங்க.
இல்ல
மொத்தமே கேளுங்க. இப்போ சமையல் வீடியோ
ஃபைனலாக ஆஃபீஸ் வந்துட்டு நம்ம கேஸ் சிலிண்டர் எல்லாமே எடுத்து நீட்டாக வந்து சமையல் செஞ்சுட்டோம். அதாவது சாப்பாடு அப்புறம் வந்து சிக்கனை எடுத்து வச்சுருந்தாங்க.
சரக்கு சாப்பிடுங்கிறாங்க.
அதுக்கு அது எல்லாமே வந்து நீட்டாக இப்போ செஞ்சுட்டோம். பாருங்கள், நீ சிக்கன் செஞ்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் வச்சுருக்கோம். இது வந்து ரெடி ஆகிட்டு அப்படின்னா வந்து நம்ம எல்லோரும் வந்து சாப்பிட்றலாம். அதாவது 8-10 பேர் பக்கம் வந்து சாப்பிட போகிறோம். இங்கே கோவாவில் உங்களுக்கு தெரியும் சரக்கு ரேட்டு எல்லாமே கம்மி அப்படின்னால நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே வந்து சரக்குல வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
காமிச்சாங்க.
சரி, சாப்பிட்டுட்டு அப்புறம் நீட்டாக வந்து சோறு சாப்பிட்டுட்டு நீட்டாக ஒரு தூக்கத்தை போட்டோம் அப்படின்னா வந்து நாளைக்கு ஒரு லோடு வந்து கிடைக்கும். எப்பவுமே வண்டியில் சமையல் பொருள் இருக்கிறதுனால வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து சாப்பாடுலாம் வந்து சரியில்லை. ஸோ பாருங்கள், நம்ம பொருளை வச்சு தான் நீங்கள் வந்து சமைச்சிருக்கோம்.
நீங்களே சாப்பிடுங்க போல சொல்றேன்.
இங்கே யார்ட்டுமே எதுவுமே இல்லை.
நீங்களே சாப்பிடுங்க போல பீஸ.
உன் பேரை சொல்லி தான் சாப்பிட்டோம்.
ஹாய் சொல்லுங்க. சிக்கனை வேறக்குள்ளே எடுத்து டேஸ்ட் பார்த்தாச்சு
ஹாய் ஹாய் ஹாய்.
பா ஆய் சொல்லக்கூடாது, சாப்பிட்டியா இல்லையா அதை சொல்லணும்.
பாருங்க.
நீ சாப்பிடுதப்பா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
ஹாய் சொல்லுங்க. YouTube YouTube YouTube
YouTube channel.
Hi hi.
channel.
Hi hi.